வணக்கம். விஜயகாந்தை வைத்துள்ள கண்ணாடி பேழையில் கை வைத்து நடிகர் vijay செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் அந்த 10 நொடி. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகனாக வலம் வந்த விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக கட்சியை தொடங்கி எம்எல்ஏ ஆனார். பின்னர் சட்டசபை எதிர்க்கட்சி தலைவராகவும் செயல்பட்டார். திரைத்துறையிலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, ஏழை மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய வள்ளலாக வலம் வந்த விஜயகாந்த் அவர்கள் நேற்று மறைந்தார். அதன்படி நேற்று இரவு நடிகர் vijay அவர்கள் வாடிய முகத்துடன் நேரில் வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். அப்போது விஜயகாந்த் அவர்கள் வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி பேழைக்கு மாலை அணிவித்த நடிகர் vijay அவர்கள் அதன் பிறகு கண்ணாடி பேழையில் தலை வைத்து விஜயகாந்தின் முகத்தை பார்த்து கண் கலங்கினார். மேலும் அருகே நின்ற விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா மற்றும் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறிய vijay அவர்கள் பின்னர் அங்கிருந்து புறப்பட்டார். அப்போது திடீரென்று நின்ற vijay அவர்கள் கண்ணாடி பேழையில் வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்தின் முகத்தை பார்த்தபடி சுமார் 10 வினாடிகள் வரை அப்படியே நின்று கண் கலங்கினார். இது அங்கிருந்தவர்களையும் கண் கலங்க வைத்தது. நடிகர் vijay அவர்கள் இன்று தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கிறார். இருப்பினும் அவர் துவக்கத்தில் நடித்த படங்கள் சரியாக ஓடவில்லை. இதையடுத்து செந்தூர பாண்டியன் திரைப்படத்தில் நடிகர் விஜய்க்கு அண்ணனாக விஜயகாந்த் அவர்கள் நடித்தார். அந்த படம் வெற்றி பெற்றது. விஜயகாந்த் அவர்கள் அப்போது உச்ச நட்சத்திரமாக இருந்தார். இருப்பினும் அப்போது விஜயோடு நடிக்க மறுக்காமல் விஜயகாந்த் அவர்கள் ஒப்புக்கொண்டார். இப்படி திரைத்துறையில் தான் உச்ச நட்சத்திரமாக வளர உதவிய நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்கு நேற்று தினம் நடிகர் vijay அவர்கள் கண்ணீர் மல்க மனமுருகி அஞ்சலி செலுத்தியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.